அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அமெரிக்கா தொலைக்காட்சி நடத்தும் திரைப்பார்வை என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான திரைப்படத்தோடு வந்திருக்காங்க. அந்த திரைப்படம் என்னன்னு பார்க்குறீங்களா? நான் பார்த்து வியந்த திரைப்படங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட வியந்த திரைப்படம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அந்த திரைப்படம் பேரன்பு. அதில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மம்முட்டி, அஞ்சலி, சாதனா, அஞ்சலி அமீர், பவா செல்லத்துரை, பூராமு. ஒளிப்பதிவு தேனி ஈஸ்வர், எடிட்டிங் சூர்யா பிரதாமன், இசை யுவன் சங்கர் ராஜா, தயாரிப்பு PL Thenappan, இயக்குனர் ராம். இந்த படம் 2019ஆம் ஆண்டு வெளிவந்த படம். 147 நிமிடங்கள் இந்த படம் ஓடுதுங்க. பேரன்பு ஒரு வாழ்வியலின் பதிவு, ஒரு இயற்கையின் யதார்த்தம். தமிழ் திரைப்பட உலகில் மனிதன் மட்டுமே சுமந்த மனிதநேயம் பேசிய உணர்வுள்ள காவியம் அப்படின்னு தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இது உலக சினிமாக்களை திரும்பி பார்க்க வைத்த திரைப்படம். இன்னும் இந்த படத்துக்கு சிறப்பு சேர்க்கணும்னா, கருவறையில் நின்று இறைவனை 2 மணி நேரம் தரிசித்தா எப்படி ஒரு உணர்வு வருமோ அப்படி ஒரு உணர்வை தந்த திரைப்படம் அப்படின்னு தான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். உயிரெழுத்துக்கள் போல 12 அத்தியாயத்தில் நமது மெய்யை அசைக்க வைத்த திரைக்கதை. இன்றைய சமுதாயத்தில் பிறந்த குழந்தை முதல் இறக்கும் வரை உபயோகம் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு உயிராகவே மதிக்கும் நிலையில் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சாதாரண மனிதனுக்கே இந்த நிலை அப்படின்னா மாற்றுத்திறனாளி பிள்ளைகளை யார் அரவணைப்பார்கள், யார் அன்பு செலுத்துவார்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறது இந்த பேரன்பு. வாங்க கதைக்குள்ளே போவோம். இந்த படம் பார்த்தவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியில் காட்சிகள் விரிகிறது. பிளாஸ்டிக் பேரலிசிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட பாப்பாவாக தங்க மீன்கள் சாதனா நடிச்சிருக்காங்க. குடும்பத்தில் வந்து நெருக்கடிகள் ரொம்ப அதிகமாகவுமே தன்னோட பிள்ளையை விட்டு விட்டு அவங்க அந்த சாதனாவோட அம்மா வந்து இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. துபாயில் வந்து டிரைவராக வேலை பார்க்கும் மம்முட்டி அவர்கள் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அங்கேருந்து இங்கே வேலையை விட்டு விட்டு இங்கே வராங்க. அப்படி வரும் பொழுது மம்முட்டியை வந்து சாதனா பாப்பா ஒரு மூன்றாவது மனுஷனாக தான் பார்க்குறாங்க. காரணம் வந்து அவர் ரொம்ப வருடமாக இங்கே வராமலேயே அங்கேயே இருந்திருக்கார். இந்த சூழலில் எப்படி மகளை வளர்க்க போகிறோம் என்ற ஒரு திக்குமுக்காடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய அண்ணன் வீட்டில் போய் தங்கினா கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினச்சிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனோன்னே இன்னும் பிரச்சனை அதிகமாகுது. அவங்க அன்னிக்கு பிடிக்கலை, அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலைன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க. அப்பொழுது இவர் என்ன சொல்கிறாரு நினச்சாருன்னா, மற்றவங்களுக்கு தொல்லை தராமல் நாம் தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடத்துல இடம் வாங்கிட்டு போகிறாருங்க. அப்படி அவர் போகும்பொழுது தான் அந்த குழந்தையோட வந்து நெருக்கமாக பழகக்கூடிய உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி உன்னிப்பாக கவனிக்கும் போது தான் தெரியுது, அந்த குழந்தை வந்து சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளோட காட்டுற கருணை, விலங்குகளோட காட்டுற அன்பு, பாசம்லாம் பார்த்துட்டு தான் இவருக்கு தோணுது, நம்ம அவளை வந்து அணுகக்கூடிய முறை இது கிடையாது, நம்ம அணுகக்கூடிய முறை வேறு ஒன்று இருக்கிறது என்று அப்பொழுதுதான் புரிய ஆரம்பிக்கிறது மம்முட்டி அவர்களுக்கு. அப்போ அந்த குழந்தையிடம் வந்து அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னா விளையாட ஆரம்பிக்கிறார். அந்த இயற்கை சூழலை சார்ந்த இடத்துல வீடு இருக்கவுமே அந்த இடத்த ஆக்கிரமிக்க ஒரு இன்னொரு கும்பல் வந்து மிரட்டுகிறது. அதை வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா தட்டி தட்டி தூசி தட்டிட்டு அவர் பாட்டுக்கு அங்கே வாழ்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நேரத்தில் சாதனா பாப்பா வந்து வயதுக்கு வந்துடுறாங்க. வயதுக்கு வரும் பொழுது அவங்களை பார்த்து கொள்ள வந்து ஒரு வேலையாட்கள் தேடிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி வந்து அங்கே வராங்க. எந்த கும்பலால் வந்து இவர் துரத்தப்படணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதே கும்பல் வந்து அஞ்சலியை வந்து அனுப்பி இவருக்கு துரோகம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி அங்கேருந்து திருப்பியும் வந்து மம்புட்டியையும் சாதனா பாப்பையும் விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ இவர் வேற வழி இல்லாமல் பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு போகுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் வந்து டிரைவர் தொழிலே பார்க்கலாம் அப்படின்ட்டு கால் டாக்ஸி ஓட்டுறதுக்காக போகிறாங்க. அப்படி கால் டாக்ஸி ஓடும்போது தன்னோட மகளை வந்து கொஞ்ச நாள் லாட்ஜில் வச்சுருக்காங்க. அது சுத்தப்பட்டு வரல. திரும்பி வந்து ஒரு இல்லத்தில் கொண்டு போய் விடுறாங்க. அந்த இல்லத்தில் விடும்போது அந்த குழந்தை வந்து ரொம்ப பயத்துலேயும் நிறைய இடங்கள்ல வந்து அந்த குழந்தை காயப்படும் பொழுது அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்படும் பொழுது எப்படி வந்து இந்த குழந்தைய வந்து அவர் வளர்க்க முயற்சிக்கிறார், வேலைக்கு செல்ல எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத வந்து மிக உணர்வுபூர்வமாக வந்து அழகாக எங்கேயுமே வந்து ஒரு சுவாரஸ்யம் குறையாமல், படத்தோட சுவாரஸ்யம் குறையாமல் அந்த உணர்வுகளை வந்து அழகாக வந்து கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் புதுசாக தெரியும். ஏன்னா அந்த அப்படிப்பட்ட உலகத்தை வந்து நிறைய பேர் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட உலகத்தை அழகாக காமிச்சிருக்கார் இயக்குனர் ராம் அவர்கள். இதுதான் மீதி கதை வந்து இப்படி தான் போகுது. இப்போ நம்ம வந்து மம்முட்டி என்ற ஒரு மாஸ் கலைஞன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவர் வந்து அந்த படத்தை ஒப்புக்கொண்டதையே வந்து அவர் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட படங்கள் ஏகப்பட்ட வெரைட்டி நடித்த ஒரு மகா நடிகன். அவர் இந்த படத்தை நடிப்பதற்கு வந்து ஒப்புக்கொண்டதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட முகபாவங்கள், தன் நிலையை யாரிடமே தான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கேங்கிறதை வந்து காமிச்சிக்காமலே அந்த மனிதம் சார்ந்தே அவர் நகரக்கூடிய மனிதராய் நடிப்பில் வந்து அசத்திருக்காருன்னு தான் சொல்லணும். வலி, துரோகம், ஏமாற்றம் தாண்டி அவர் தன் மகளை காப்பாற்ற வேண்டும் என்ற பிரயத்தனங்கள் மட்டும்தான் அவர் எடுக்கிறாரு. அந்த வாழ்வியல் தான் பேரன்புன்னு நான் சொல்லுவேன். தன்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு அவர் ஒரு இடத்துல மம்பூட்டி அழுவும் போதும் தன் மகள் பூ பெய்து விட்டால் என்று தெரியும் பொழுது மம்பூட்டி அல்லாடுவதிலும் மனசு கனமாகி தாங்க போகுது. எந்த இடத்திலும் முகத்தில் வந்து பரிதாபத்தையும் பச்சாதாபத்தையும் காட்டாமல் தன் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மம்பூட்டி சிந்திப்பதாக அமைந்த திரைக்கதையை வச்சு பார்க்கும் பொழுது பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோருக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஏதோ ஒரு விதையை விதைச்ச மாதிரி தான் நான் உணர்றேன். மம்பூட்டியோட நடிப்பில் வந்து சிறந்த பிள்ளையின் சிறந்த பெற்றோராக வாழ்ந்திருக்கார் அப்படி தான் நம்ம வந்து சொல்லணும். இந்த படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், வசனங்கள் மிக குறைவாக இருந்தால் கூட மம்பூட்டியோட முக பாவனைகள்லேயே பாவனைகள்லேயே வந்து அப்படியே நம்ம வந்து உருகி போகக்கூடிய வகையில் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம இங்கே கதாநாயகி என்று தனிப்பட்ட யாரும் இல்லை. இந்த படத்தை முழுவதுமாக தாங்கி இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம சாதனா பாப்பா தான். அவங்க வந்து சாதாரணமாக ஒரு சிறந்த பாடகி, பரதநாட்டிய கலைஞர், முதல் படத்திலே தேசிய விருது வாங்கின அந்த குழந்தை. இந்த படத்துக்கு அவரோட உழைப்பு வந்து மெய்சிலிருக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சாதனா அந்த படத்தை வந்து பயங்கரமாக அந்த படத்தை தாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நடிப்பில் அசத்தியிருக்காங்க. சிறப்பு பிள்ளையாகவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு குறிப்பாக ஒரே ஒரு காட்சி மட்டும் சொல்கிறேன். ஒரு காட்சியில் அந்த குழந்தை வந்து லாலிபாப் சாப்பிட்ற இடம் வரும். அது வந்து ஒரு உணர்வுகளின் குறியீடு. அந்த உணர்வுகளின் குறியீடு வந்து சான்ஸே கிடையாது. ஒரு 18 பருவத்து ஆசைகள் வந்து அந்த பாப்பாவுக்கு வர ஆரம்பிக்கும் போது அந்த அந்த லாலிபாப் மூலியமாக அந்த ஆசைகளை வந்து அவங்க நிறைவேற்றிக் கொள்வது போன்ற ஒரு காட்சி. அந்த அந்த குழந்தை வந்து இந்த சின்ன வயசில், இப்போ சாதனாக்கே வந்து இப்போ ஒரு 16, அந்த படம் நடிக்கும்பொழுது 15, 14 வயசு தான் இருக்கும். அப்போ அந்த பிள்ளை வந்து அந்த வயசில் இந்த இந்த விஷயத்தெல்லாம் உள்வாங்கி அந்த முகபாவனத்தில் காட்டிய விதத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே வந்து அந்த குழந்தைய வந்து ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும்னு தான் தோணுச்சு. இந்த படத்தை வந்து உலகத்தரத்திற்கு கொண்டு போன பெருமை சாதனா பாப்பாவுக்கும் உண்டு. ஒரு காட்சியில் வந்து ஹாஸ்டலில் வந்து சாதனாவை அடிப்பார்கள். அந்த அடியை தாண்டி அந்த பிள்ளை வந்து எதிர்பார்க்கும் அன்பு கிடைக்கும் பொழுது அந்த டிரான்ஸ்மிஷன் அப்படியே அந்த பொண்ணு வந்து அந்த அடி பயத்துலேருந்து தாண்டி அந்த அன்பு கிடைக்கும் போது அந்த குழந்தை அப்படியே வந்து அந்த சாந்தமாக மாறும் பாருங்க. அதுதான் வந்து இந்த பேரன்போட உச்சங்கிறத வந்து காட்சிக்கு காட்சி வந்து இயக்குனர் ராம் அவர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இந்த பிள்ளைகள் வந்து எப்படி சாப்பிடுவார்களோ, எப்படி உணர்வுகளை வெளிப்படுத்துவார்களோ அச்சு பேசாமல் வந்து நடிச்சுட்டு நம்ம மனசை கொள்ளையை அடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். படம் முழுக்க ஒரே மாதிரி நடை, உடை, முழு பயணித்த விதம் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த நடிகையை நம்ம வந்து தமிழ் சினிமா பெற்றிருக்குன்னு தான் சொல்லலாம். மிக அற்புதமான டான்ஸர் அவங்க. ஸோ எதிர்காலத்தில் வந்து மிகச்சிறந்த படங்களை, மிகச்சிறந்த தரமான படங்களை நடித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நடிகையாக இவர்கள் வரவதற்குரிய வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. அடுத்து அஞ்சலியை பற்றி சொல்லவே வேண்டாம். அஞ்சலி வந்து ஒரு பயங்கரமான நடிகை. அவங்க சாதாரண ஒரு கேரக்டர்லாம் பிச்சு வாங்கிடுவாங்க. இதில் வந்து ஒரு ஸ்மார்ட் வில்லின்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட காட்சிகள் மட்டும்தான் வராங்க. அன்பால் அடிக்கும் கதாபாத்திரம் கூட சொல்லலாம். அந்த பிரமாதமான நடிப்பு. அவங்களுக்கு வந்து இன்னொரு ரவுண்டு வருவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அது மாதிரி நிறையா, அது இதன் பிறகு கூட நிறையா வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்தது. சிறந்த நடிகையை வந்து நம்ம ஒரு ராம் சார் வந்து அறிமுகப்படுத்தினாங்க நம்ம கற்றது தமிழ் மூலியமாக. அவர் வந்து சிறந்த நடிகை என்பதை வந்து ஒவ்வொரு படத்தையும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் அஞ்சலி. அடுத்து வந்து திருநங்கையின் உணர்வுகளை வந்து அஞ்சலி அமீர் அப்படிங்கிற அந்த ஒரு நடிகை வந்து அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இதை விட அழகாக இந்த யாருமே வந்து திருநங்கையை வந்து கொண்டாட முடியாதுன்னு சொல்லலாம். அத்தகைய அளவில் வந்து அந்த மீரா என்ற கதாபாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கனகச்சிதமாக உணர்வுள்ள பாத்திரத்தின் உச்சமாக அவர் வந்து இயக்குனர் ராம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்து வடிவுக்கரசி, லிவிங்ஸ்டன், பவா செல்லத்துரை, சமுத்திரக்கனி, பூ ராமு போன்றவர்களெல்லாம் அவர்கள் கொடுத்த பாத்திரத்தை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு பார்க்கும்போது யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்தில் இசை சாம்ராஜ்யம் நடத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். பாடல்கள் அனைத்துமே உணர்வுபூர்வமாக இருக்கின்றன. அன்பே அன்பின், செத்து போச்சு மனசு போன்ற பாடல்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்குற ரகம். பின்னணி இசையில் வந்து பட்டையை கிளப்பியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அந்த இயக்குனர் ராம்ஸ் அந்த வெளிப்படுத்தக்கூடிய முகபாவனைகள் அனைத்துமே இசையால் நிறைய இடங்களில் நிரப்பியிருக்கார். இசைஞானிக்கு பிறந்தவர் என்பதை பிறந்தவருங்கிறதை நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ரொம்ப அற்புதமான இசை. வாழ்த்துக்கள் யுவன் சங்கர் ராஜா சார். அடுத்து தேனி ஈஸ்வர். தேனி ஈஸ்வர் எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியல. அவருடைய படங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான காட்சி அமைப்புகள், பாடல்கள் படமாக்கிய விதெல்லாம் ரொம்ப இதமாக இருந்தது. இயற்கை சூழலை இப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு எஸ்டேட்டில் வந்து அந்த ஒரு வீடு இருக்கும். அந்த சூழலை வந்து அப்படியே நம்ம மனசில் வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி அந்த படத்தொகுப்பு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து சாதனா பாப்பாவுக்கு வைத்த க்ளோஸ்அப் ஷாட்ஸு, மம்புட்டி சாருக்கு வச்ச க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையோடு பிள்ளையோட விளையாடும் பொழுது மம்புட்டி அவர்கள் வந்து ஒரு நடனம் ஆடுவார். எஸ்டேட்டில் இருக்கும் வீடு, இப்படி தேனீஸ்வர் அவர்கள் ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா பக்கபலமாக இருந்திருக்கு ராம் சாருக்கு. குறிப்பாக இந்த கதையை தயாரிக்க முன்வந்த தேனப்பன் சாரை வந்து பாராட்டியே ஆகணும். இப்படி ஒரு படத்தை இந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று துணிந்து முன்வந்த தேனப்பன் சாருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சார். அதை தவிர நம்ம எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தோட நம்மளுடைய கதைகளை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஜென்ரலாக ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். மாற்றுத்திறனாளிகளை வந்து ஏன் இந்த படம் வந்து கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளை வளர்ப்பதில் உள்ள கஷ்டங்களையும் சிரமங்களையும் வலியங்களையும் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் படமாக்கியதே ஒரு பெரிய வெற்றி. அதை காட்சிப்படுத்திய விதம், வசனம் அனைத்திலும் மனிதனை மனதை வந்து உலுக்கி சமுதாயத்துக்கு ஒரு முன்னோட்டம் தந்து நமது வாழ்க்கையை வந்து எவ்வளோ பொக்கிஷன் உறக்க சொல்லியிருக்கார். ஒரு சாதாரண மனிதனாக அந்த படத்தை பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப பொக்கிஷமே அப்படின்னு உணர வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். வலிகள் கொண்ட வாழ்வின் எல்லா பக்கத்தையும் மனநிலையையும் உணர்ந்தவரால் மட்டும்தான், அந்த சூழ்நிலையில் வாழ்ந்தவரால் மட்டும்தான் இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியுங்கிறது என்னோட நம்பிக்கை. கண்டிப்பாக அப்படி ஒரு உலகத்தை வந்து ராம் சார் அவர்கள் பார்த்துருக்காங்க. அதை வந்து திரை வடிவில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கும் அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். வசனங்கள் அனைத்தும் ஆகா சொல்ல வைக்கின்றன. இயற்கை இசை வந்து இயற்கையோடு இயற்கையாய் திரைக்கதையும் பின்னி பிணையும் பொழுது அற்புதமான ஒரு பேரன்பை இந்த படம் தருது. எது அன்பு, அந்த அன்பின் மீது எவ்வளோ தூரம் பிணைப்பை காட்ட முடியும் என்பதை சமூக அக்கறையோடு கன்னத்தில் அறைந்து சொல்லியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். துரோகத்தை மன்னிக்கும் மனம் எப்படி இருக்க வேண்டும், எதையெல்லாம் மன்னிக்கலாம், நம் நோக்கம் நோக்கி பயணிக்கும் பொழுது எது மாதிரியான துரோகத்தை எல்லாம் மன்னிக்க முடியும், எதையும் மன்னிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்ல வச்ச இடங்கள்லாம் அடடா போட வச்சேன்னா. இந்த படத்துக்கு வந்து தேசிய விருது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு. ஏன் கிடைக்கல அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி, சிறப்பு பிள்ளைகளை பற்றி விழிப்புணர்வு வந்து பொதுவாகவே நம்மளுடைய சமுதாயத்திலையும் பாரத்திலையும் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. ஒருவேளை அப்படி விழிப்புணர்வு வந்து நன்றாக இருந்திருந்தால் இந்த படத்தை இன்னும் விருதுகளால் கொண்டாடி இருப்பார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது. அந்த அந்த இருண்ட உலகத்தை பார்க்காதனால தான் இந்த படத்துக்கு வந்து விருதுகள் கிடைக்கலையோ என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. கண்டிப்பாக இதை தாண்டி நிறைய விருதுகள் அவங்க வாங்கினாங்க, நம்ம தேசிய விருதை தாண்டி. அதற்காக நம்ம வந்து அவர்களுக்கும் நன்றிகளை சொல்ல ஆசைப்படுகிறோம். ஒரு பிள்ளை வந்து இந்த படத்தை ஏன் வந்து நிறைய பேர் வந்து ரசிச்சிருக்க முடியாது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பிள்ளை பிறந்து அந்த முகத்தை வந்து பார்த்து சிரிக்கலை, தாயின் பரிசம் தேடி அலையலை, பிடித்த பொருள் கேட்டு அடம் பிடிக்கலை, எந்த விளையாட்டையும் விரும்பி விளையாடல, அந்த மழலை பேச்சை ரசிக்க முடியல, நினைத்த இடத்திற்கு அழைச்சி போக முடியல, நினைச்ச படிப்பை வந்து படிக்க வைக்க முடியல, நல்ல எதிர்காலத்தை வந்து நல்ல கனவுகளோடு நகரும் பொழுது இது மாதிரியான மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பிள்ளைகள் வரும் பொழுது எதிர்காலம் முடங்கி போனதாக உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாதனால தான் இந்த பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய சமூகமும் கூட அவர்களை ஒதுக்கி வைத்து அழகு பார்க்கிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. இந்த முடக்கத்திலிருந்து வெளிவர முடியாத தவிக்கும் பொழுது தான் ஒரு தாய்மை வந்து சூனியமாகி அவங்களும் ஒரு இருண்ட ஒரு அறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய சூழல் வருகிறது. உற்சாகம் தர யாரும் இல்லாததான் அவங்க தனித்து விடப்படுறாங்க. அதனால தான் இந்த சாதனா பாப்பாவோட அம்மாவாக நடித்தல் கூட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகுதுன்னா என்ன அர்த்தம்னா, அந்த அங்கீகாரம் அந்த பிள்ளைகளை வளர்ப்பவர்களையும் அங்கீகாரம் தர வேண்டும் என்பதை வந்து இயக்குனர் ராம் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. சிறப்பு பிள்ளையை வச்சிருக்க பெற்றோர்கள் பெரும்பாலும் தங்களை பிள்ளைகளை பற்றி வெளியில் சொல்கிறது கிடையாது. என்ன படிக்கிறான்னு கேட்டால் கூட ஏதாவது ஒரு வகுப்பை சொல்லி நகர்ந்து விடுவார்கள். யாரையும் எந்த விழாக்கும் அழைப்பதில்லை, இவர்களும் எங்கேயும் செல்வதில்லை. அது போன்ற ஒரு சூழலில் வந்து மக்கள் வந்து இது போன்ற பெற்றோர்களையும் அங்கீகாரம் செய்யணும், அரவணைக்கணும் என்பதை அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சிரித்த முகத்தோடு வந்து இவங்களாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உண்மையாகவே அவங்கள சிரிக்க வைக்கணும், பேரன்போடு அவர்களை அணுக வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு இந்த பேரன்புங்கிற வார்த்தையை வந்து யாரும் அந்த அளவுக்கு யாரும் பயன்படுத்தினது இல்லைங்க. இந்த படம் வந்ததுக்கு பிறகு எல்லா கவிதைகளிலும் எல்லா வாசகத்திலும் கூட இந்த பேரன்புங்கிற அந்த வார்த்தையை வந்து வாழ்வியலை திணிச்சிட்டாங்க இயக்குனர் ராம் அவர்கள். உண்மையிலேயே வந்து ஒரு சாதாரண பிள்ளைகளை வளர்ப்பதே கஷ்டப்படும் சூழலில் சிறப்பு பிள்ளைகளை இன்று வளர்ப்பது எவ்வளோ கடினம் என்பதை வந்து அதை அந்த கடினம் மட்டும் இல்லாது அந்த வழியை மேலும் நீங்கள் காயப்படுத்த வேண்டாம் என்று சமூகத்திற்கு வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் ராம் அவர்கள். இந்த பேரன்பு தந்திடும் காட்டிடும் பிரியம் இனியும் புரியும் நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று. இந்த கொண்டாட்டத்தோடு மனித நேயமும் மதமாய் மாறினால் நாளைய சமுதாயம் இது போன்ற பிள்ளைகளை கண்டிப்பாக கொண்டாடும். இந்த பேரன்பு நாம் சுமைக்க வேண்டிய கரும்பு. இது போன்று இன்னொரு ஒரு அருமையான படத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவமணி. நன்றி, வணக்கம்.